உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் முருகன் கோவிலில் குடமுழக்கு வரும் ஜூலை 7ஆம் தேதி நடைபெற உள்ளது. 8000 சதுர அடி பரப்பளவில் 76 குண்டங்களுடன் வேள்வி சாலை அமைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஜூலை 1ஆம் தேதி முதல் 7 நாட்கள் வேள்வி சாலை நடைபெற்று வருகிறது. அதாவது நாம் தமிழர் கட்சி தமிழில்தான் குடமுழக்கு நடைபெற வேண்டும் என போராடி வந்த நிலையில் தற்போது தமிழில் வேதங்கள் ஓதி மறைகள் பாடி திருச்செந்தூர் முழுவதும் தமிழ் மொழி ஒலிக்கப்பட்டு வருவது நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த வெற்றியாக பார்க்கப்படுகிறது. 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் திருச்செந்தூர் கோவில் குடமுழுக்கு தமிழில்தான் நடைபெற வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான seeman அவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினார். அதோடு தமிழில் குடமுழுக்கு நடக்கவில்லை என்றால் திருச்செந்தூர் கோவிலை முற்றுகையிட்டு தமிழில் மந்திரம் ஓதி குடமுழுக்கு நடைபெற வைப்போம் என்று எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்நிலையில் சீமானின் இந்த பேச்சு தமிழகம் முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்திய சூழ்நிலையில் தமிழக அரசு அதற்கு அடிபணிந்து திருச்செந்தூர் கோவிலில் தமிழில் குடமுழுக்கு நடைபெறும் என அறிவித்திருந்தது. ஆனால் அப்போது இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சரான சேகர்பாபு அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்த போது தமிழில் தான் குடமுழுக்கு நடைபெறும் என கூறாமல் தமிழிலும் குடமுழுக்கு நடைபெறும் என கூறியிருந்தார். பின்னர் சேகர்பாபுவின் இந்த கருத்திற்கு பலரும் கண்டனம் தெரிவித்து வந்தனர். அப்போது seeman அவர்களும் தமிழிலும் குடமுழுக்கு என தமிழர்களுக்கு பிச்சை போடுகிறாரா அமைச்சர் என காட்டமாக கேள்வி எழுப்பியிருந்தார். அதன் பின்னர் தான் மதுரை கிளை அமர்வு உயர்நீதிமன்றமானது திருச்செந்தூர் முருகன் கோவிலில் தமிழிலேயே குடமுழுக்கு நடக்க உள்ளது என்றும் திருமுறை, திருப்புகழ், 64 ஓதுவார்கள் பூஜை உள்ளிட்ட நிகழ்வுகள் அனைத்தும் தமிழில் தான் நடத்த வேண்டும் என உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்நிலையில் தான் seeman கையில் எடுத்த போராட்டத்திற்கு இன்று வெற்றி கிடைக்கும் விதமாக தற்போது திருச்செந்தூர் கோவிலில் நடைபெறும் அனைத்து யாகங்களும் பூஜைகளும் ஓதுவார்கள் மந்திரங்கள் ஓதுவதும் என அனைத்தும் தமிழிலேயே நடைபெற்று வருவதால் இது சீமானுக்கு தமிழ் தேசிய அரசியலுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என பலரும் பாராட்டி வருவதும் கவனிக்கத்தக்கது.